பொள்ளாச்சி அடுத்த வால்பாறை மலைப்பாதை சாலையில் அரசு பேருந்து ஒன்று 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இதில் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நடேசன் வழங்கிட கேட்கலாம். நடேசன், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நேற்று நள்ளிரவு திருப்பூர் பகுதியில் இருந்து சுமார் 12:30 மணி அளவில் வால்பாறைக்கு அரசு பஸ் ஒன்று கிளம்பியது. இந்த பஸ்ஸை டிரைவர் கணேஷ் ஓட்டியுள்ளார். இந்த பஸ் 72 பயணிகளை ஏற்றி வால்பாறை வந்து கொண்டிருந்த போது இன்று அதிகாலை சுமார் 3 மணி அளவில் வால்பாறை அருகே உள்ள கவர்கள் எஸ்டேட் பகுதியில் 33வது கொண்டை ஊசி வளைவில் அரசு பஸ் சென்று கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து 20 அடி பள்ளத்தில் அரசு பஸ் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதனால் பஸ்ஸில் இருந்த பயணிகள் கூச்சலிட்டனர். இந்த வேளையில் அந்த பகுதியாக வந்த நபர்கள் உடனடியாக வால்பாறை காடம்பாறை போலீசாருக்கு உடனடியாக தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அதாவது விபத்தில் சிக்கிய அனைவரையும் பஸ்ஸில் இருந்து
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் வால்பாறை மற்றும் பொள்ளாச்சி கோவை அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் கணேசன் மற்றும் சிலருக்கு பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் தற்போது இந்த விபத்தில் 40க்கும் மேற்பட்டோர் காயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த விபத்து குறித்து அதிகாலையில் மலைப்பாதையில் வந்த பஸ் 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்த காரணம் என்ன என்பது குறித்து சம்பவ இடத்தில் வால்பாறை மற்றும் காடம்பாறை போலீசார் தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பள்ளத்தில் கவிழ்ந்த பஸ்ஸை மீட்கும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதிகாலையில் பஸ் மலைப்பகுதியில் பள்ளத்தில் பாய்ந்து 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த சம்பவம் வால்பாறை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி நடேசன்.